ஆபிரகாம் மனைவி எகிப்துக்கு போகிறாங்க. ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறீங்களா? போனால் அந்த காலத்தில் ராஜாக்கள் யாராவது ஒரு பெண்ணை பார்த்துட்டா அவங்களுக்கு பிடிச்சதுன்னா புருஷனை கொன்னுட்டு எடுத்துக்குவாங்க. அதனால் போகும்போதே சொல்லி கூப்பிட்டு போகிறான் ஆபிரகாம், அம்மா நீ பார்த்தா ரொம்ப அழகாக இருக்க, யாரா கேட்டால் என் சகோதரின்னு சொல்லிவிடு, ஏன்னா என்ன கொன்னுடுவான், அதனால் சகோதரின்னு சொல்லிவிடு அப்படின்னு சொல்லி, ஒரு விதத்தில் சகோதரி தான், சொந்தக்காரி தான் கல்யாணம் பண்ணியிருக்கான், சகோதரி தான் வேணும் அவனுக்கு. அதனால் ஒரு அரை உண்மையோ அரை பொய்யோ சொல்ல சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகிறான். போய் அங்கே போனோன்னா அந்த ராஜா பார்க்குறாரு. யாரோ போய் சொல்கிறாங்க ராஜாட்ட, ஊர்லேயே இல்லாத அழகி வந்திருக்கா, ரொம்ப பிரமாதமாக இருக்கா, பார்க்கல நீங்கள், வெளியூர்காரி ஒருத்தி வந்திருக்கான்னு சொன்னோடனே அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வெளியூர்காரியாக இருக்காலும் இன்னும் அவங்களுக்கு ரொம்ப பிரியம், அதில் விதவிதமாக மனைவிகளை ஏற்படுத்தி கொள்ளணும்னு பார்க்குறான். கொண்டாங்க அவளை என்னுடைய மனைவி ஆக்கிறேன்னு சொல்லி கொண்டாட சொல்கிறான். கொண்டாட சொல்லி அவளை கொண்டு போய் வச்சுருக்காங்க. ராஜாவுடைய வெப்பாட்டிகளில் ஒன்றும் ஆக முடியாது, நூற்றுக்கணக்கான வெப்பாட்டிகள் இருப்பாங்க இவங்களுக்கு, அதில் ஒன்றும் ஆக முடியாது வச்சுருக்கிறாங்க. கர்த்தர் அவனுடைய உள்ளத்தில் ராத்திரி பேசுகிறாரு, கையை வச்சுன்னா கொண்டு விடுவேன்றார், தொலைஞ்ச நீ இன்னொருத்த மனைவி அது அப்படிங்கிறார். அவன் சொல்றான், ஐயோ நான் எந்த தப்பும் செய்யலையே ஆண்டவரே, நல்ல காலம் சொன்னீர், இல்லைன்னா கதை முடிஞ்சிருக்கும், நல்ல காலம் காப்பாத்தினீர். அவன் சொல்கிறான், அடுத்த நாள் கூப்பிட்டு, கடவுள் என்ன என்ன பண்ணியிருப்பாரு, ஏன் ஏன் இந்த மாதிரி பொய் சொல்லி தொலைச்சே அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் மனைவி பத்திரமா கூட்டு போ அப்படின்னு நினச்சிட்டான். அப்போ ஒரு பாவிய கர்த்தர் இந்த பொதுவான கிருபையின் மூலமாக, அவன் பெரிய ரட்சிக்கப்பட்டவன் இல்லை, அவன் பெரிய பரிசுத்தத்தை போதிக்கப்பட்டவன் இல்லை, பரிசுத்தத்தை காத்துக்கொள்றதுக்காக இவளை மனைவியாக்காமல் விட்டான்னு அர்த்தம் கிடையாது. ஆவியானவர் இவனுக்குள்ள ஏதோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கர்த்தர் பொதுவான கிருபையின் மூலமாக ஒரு பெரிய தப்பை அவன் செய்யாதபடிக்கு அவனை தடுக்கிறார். அது ஒரு உதாரணம். எத்தனை பேரை தடுத்துக்கிட்டு இருக்கிறார் தெரியுமா? சில பேர் சில பெரிய தப்புகளை செய்யாததுக்கு, சில ரட்சிக்கப்படாத மக்கள் சில பெரிய தவறுகளை செய்யாத இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஆண்டவருடைய இந்த பொதுவான கிருபை. கடவுளுடைய கிருபை பெருசு. நம்மெல்லாம் கூட யோசித்து பாருங்க, நம்மெல்லாம் கூட ஆண்டவர் அறியாத இருந்த காலத்தில் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கலாம், வாய்ப்புகள் இருந்தது, கெட்டு அழிஞ்சு போயிருக்கலாம். இந்த மாதிரி தவறுகளில் போய் நுழைஞ்சு வாழ்க்கையை கெடுத்து இன்னைக்கு தலை தூக்க முடியாத அளவுக்கு ஆயிருக்கலாம். நம்ம கூட நினைச்சு பாருங்க. நான் தான் கடவுளுடைய கிருபை ரட்சிக்கப்பட்ட பிறகு என்ன நடத்துறாருன்றது அது வேற, ரொம்ப ஸ்பெஷலாக கவனிக்கிறார், உண்மைதான். ஏன்னா நம்ம பிள்ளைகள் ஆயிட்டோம். ஆனால் ரட்சிக்கப்படும் முன்னாடியே, நான் கர்த்தரை குறித்து அறியாத முன்னாலேயே பெரிய பெரிய தவறுகளை செய்ய வாய்ப்புகள் உண்டான போது கூட அதிலிருந்து தடுத்து பாதுகாத்து கிருபையை அவ்வளவு தூரம் கொண்டாந்துருக்கிறார், அழிஞ்சு போகாம பாதுகாத்து கொண்டார். இப்படி உலகத்துல பல நேரங்கள்ல ஆண்டவர் பண்றார். இதுதான் பொதுவான கிருபை. இதுக்கு பல உதாரணங்களை